ஹாய் கைஸ், இன்றைக்கி ஒரு பேங்கோட பேங்கில் போய் கேஷ் டெபாசிட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அல்லது ஒரு செக்கை டெபாசிட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, கம்பல்சரியாக டெபாசிட் ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுக்க வேண்டியது இருக்கும், சரியா? அந்த ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணலாங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஸ்டேட் பேங்கோட டெபாசிட் ஃபார்மை எடுத்திருக்கேன். இதை டெபாசிட் ஃபார்ம்லேயும் சொல்லுவாங்க, அல்லது பே இன் ஸ்லிப்னேயும் சொல்லுவாங்க. இதில் ரெண்டு போர்ஷனாக இருக்கும். இது ஃபஸ்ட்டு போர்ஷன், இது செகண்ட் போர்ஷனாக இருக்கும். இது பேங்குக்கு நம்ம தரக்கூடியது. இது இந்த போர்ஷனை வந்து நம்மளுக்கு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட், ஒரு அக்னாலேஜ்மெண்ட் மாதிரி நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. இதை எப்படி ஃபில் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இதில் டேட்டை மென்ஷன் பண்ணணும், டேட்டு, மந்த்து, இயரை மென்ஷன் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம எந்த பிரான்ச்சில் கேஷ் டெபாசிட் பண்ண போகிறோமோ அந்த பிரான்ச்சோட நேம் எழுதிக்கலாம். அப்புறம் யாருக்கு டெபாசிட் பண்ண போகிறோமோ அந்த நம்பர், இப்போ நம்மளுக்கே பண்ண போகிறோன்னா நம்மளோட அக்கௌண்ட் நம்பரை கரெக்டாக எழுதிட்டு நேம் நம்மளோட நேம் எழுதணும். யாருக்கு டெபாசிட் பண்ண போகிறோமோ அவங்களோட அக்கௌண்ட் நம்பரும் நேமும் எழுதிக்கலாம். அப்புறமாட்டு இதில் மொபைல் நம்பர் மென்ஷன் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னா அமௌண்ட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம எவ்வளவு டெபாசிட் பண்ண போகிறோம், எவ்வளோ அமௌண்ட்டு டெபாசிட் பண்ண போகிறோங்கிறத இதில் நம்பர்ஸாக எழுதிக்கணும். Next rupees in words, same அமௌண்ட்டை நம்ம டெபாசிட் பண்ணுற அமௌண்ட்டை இதில் நம்பர்ஸில் எழுதியிருப்போம் இல்லையா, அதை அப்படியே ருப்பீஸில் எடுத்து எழுதணும். டுவெண்ட்டி தௌசண்ட்னா டுவெண்ட்டி தௌசண்ட் ஒன்லி இப்படி எழுதிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இதை எப்படி ஃபில் பண்ணலான்னா கேஷ் ஆர் செக் நம்பர். இப்போது செக்கை நம்ம டெபாசிட் பண்ணுறதா இருந்தால் இதை கம்பல்சரியாக ஃபில் பண்ணணும். ஃபஸ்ட்டு செக் நம்பர் எழுதணும். செக் நம்பர்னால் இதான் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு செக்னால் லாஸ்ட்டில் கீழே வந்து என்ன கொடுத்துருப்பாங்கன்னா நிறைய நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் ஃபஸ்ட்டு இருக்குது பார்த்தீங்களா, இதில் இந்த சிக்ஸ் டிஜிட் நம்பர், இதுதான் அந்த செக்கோட நம்பராக இருக்கும். அதை எடுத்து இதில் எழுதிக்கணும். இதுதான் செக் நம்பர். நெக்ஸ்ட்டு டேட்டு, அந்த செக்கில் என்னைக்கு இந்த செக்கை இஷ்யூ பண்ணியிருக்காங்கங்கிற டேட்டு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதை எடுத்து நெக்ஸ்ட் எழுதிக்கலாம். அப்புறமாட்டு name of bank and branch, இங்கே தான் பிரான்ச் நேம் எழுதியிருக்கோம் இல்லையா, இங்கே என்ன பிரான்ச் எழுதணும்னு டவுட் வரலாம். அது எப்படின்னா, இப்போது நம்ம டெபாசிட் பண்ண போகிறோம் இல்லையா, நம்மளுக்கு அக்கௌண்ட் வந்து ஸ்டேட் பேங்க்கில் இருக்கலாம், நம்மளுக்கு செக் தந்தவங்களுக்கு வந்து ஐஓபி பேங்க்லேயோ இல்லை வேறு பேங்க்லேயோ இருக்கலாம், அக்கௌண்ட் இருக்கலாம். அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணிக்கணும்னா, அவங்களுக்கு இப்போ ஐஓ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஐஓபியில் அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா அவங்க வந்து தரக்கூடிய செக்கும் ஐஓபியில் உள்ளதாக தான் இருக்கும், அப்படி தானே? அந்த பேங்கோட டீட்டெயில் வந்து அந்த செக்கில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, அதை பார்த்து கரெக்டாக ஃபில் பண்ணிக்கணும். இப்போது ரெண்டு பேர்த்துக்குமே ஸ்டேட் பேங்க்னா அதில் ஸ்டேட் பேங்க் தான் பிரிண்ட் ஆகிருக்கும். அந்த செக்கில் எந்த பேங்க் பிரிண்ட் ஆகிருக்கோ அந்த பேங்க் நேம் எடுத்து இங்கே எழுதிக்கணும். அப்புறமா எவ்வளோ அமௌண்ட்டுங்கிறத இதில் மென்ஷன் பண்ணிவிட்டு டோட்டல் அமௌண்ட்டும் இதில் எழுதிக்கலாம். நெக்ஸ்ட்டு இதே இங்கே எப்படி ஃபில் பண்ணணுமோ அதே சேம் தான் இங்கேயும் ஃபில் பண்ண வேண்டியது இருக்கும். டேட் எழுதிக்கலாம், பிரான்ச் என்னது, அப்புறம் அக்கௌண்ட் நம்பர்ஸ், நேம் எழுதிக்கலாம், மொபைல் நம்பர் எழுதிக்கலாம், இமெயில் ஐடி இமெயில் ஐடி இருந்துச்சுன்னா எழுதுங்க, அதர்வைஸ் ஒன்றுமே பிரச்சனை இல்லை, அதை அப்படியே விட்டுக்கலாம். Rupees in words twenty thousand only தான். சேம் அங்கே எப்படி எழுதியிருக்கோமோ அதே தான் இங்கேயும் ஃபில் பண்ண வேண்டியது இருக்கும். அப்புறம் cheque number, date, name of the பேங்கெல்லாம் இங்கே எழுதியிருக்கோம் இல்லையா, அதை அப்படியே இங்கே காப்பி பண்ணிட வேண்டியதான். அப்புறமாட்டு இது என்னன்னா டினாமினேஷன் டினாமினேஷன் டீட்டெயில்ஸ். நம்ம வந்து கேஷ் டெபாசிட் பண்ணுறதா இருந்துச்சுன்னா நம்மகிட்ட ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் நோட் எவ்வளோ இருக்குது, டூ ஹண்ட்ரட் ருபீஸ் நோட் எவ்வளோ இருக்குது, ஹண்ட்ரட் ருபீஸ் நோட் எவ்வளோ இருக்குது. இல்லைன்னா விட்டுடலாம். இப்போ ஹண்ட்ரட் ருபீஸ் நோட்டு என்கிட்ட இல்லை, ஒன்லி ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தான் இருக்குன்னா ஃபைவ் ஹண்ட்ரடில் ஃபார்ட்டி நோட்ஸ் இருக்குது. அப்போ five hundred into forty equal to twenty thousand, total amount twenty thousand. Otherwise என்கிட்ட டூ ஹண்ட்ரட் நோட்டும் இருக்குன்னா அதை ஃபில் பண்ணிக்கலாம், இல்லாததை அப்படியே விட்டுக்கலாம். ஓகேவா? இப்படி டோட்டல் அமௌண்ட்டு. நெக்ஸ்ட்டு இதில் பேன் நம்பர் எதுக்கு கேட்டிருக்காங்கன்னா, நம்ம டெபாசிட் பண்ணுற அமௌண்ட்டு வந்து ஃபிஃப்டி தௌசண்டோ இல்லை அபவ் ஃபிஃப்டி தௌசண்டோ இருந்துச்சுன்னா நம்ம இதில் பேன் நம்பர் மென்ஷன் பண்ணிக்கணும். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.